Welcome to Kanishka real estate. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் புகழ்பெற்ற மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டூ பிஹெச்கே ஹவுஸு இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் ஏரியாங்க. எலிவேஷன் வியூங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் காளிமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. போர்ட்டிக்கல் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two wheeler parking, car parking வசதியும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுர அடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் ஐம்பது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டிக்குடு நல்லா பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இதுதாங்க லிவிங் ஹாலுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் தாங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இன் ஒன் பெரிய விண்டோ, இது கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. மல்டி கலர் பெயிண்டிங்கு டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து வசதியுமே இருக்குதுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. பில்டிங் ஸ்கொயர் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்ததுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குடில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சங்க, நெகோசியபிளுங்க. திங்ஸ் வச்சுருக்கான கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குடில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூம் வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சு கபோர்டு வசதி, லாப்ட் வசதி, திங்ஸ் வச்சுருக்காங்க, லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க.
அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க இந்த பெட்ரூமில். ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, திங்ஸ் வச்சுருக்கிறதுக்கான லாப்ட் வசதி, திங்ஸுக்கான லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, western toilet construction பண்ணியிருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, எக்ஸலேட்டர் ஃபேன் வச்சுக்கிறதுக்கான வசதி, எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது பூஜை அறைங்க. இது ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த டோரோட கொடுத்துருக்காங்கங்க. இது காமன் பாத்ரூம்ங்க. காமன் பாத்ரூம் மேலே பார்த்தீங்கன்னா லோ சீலிங் வசதியில் திங்ஸ் வச்சுருக்கான வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. பாத்து செப்பரேட்டாக, டாய்லெட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு அடி காலி மனையும் இருக்குதுங்க. இது வாஷ் பேசன் யூனிட்டுங்க. ஷவர் பாத்துக்கான ஸ்பேஸுங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. பாத்து செப்பரேட்டாக, டாய்லெட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. ஏர் வேலை பார்த்தீங்கன்னா விண்டோ வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜை அறைங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இந்த ஹவுஸ்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாமக குளம் இருக்குதுங்க. கவர்மெண்ட் உமன்ஸ் காலேஜி எல்லாமே இருக்குதுங்க. டெரஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட்டு ஒர்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஷெட்டு ஒர்க்கு போட்டிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.